வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இன்று நிறைவடைந்தது. அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரமும் நிறைவடைந்தது. நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்கு வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. குஜராத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். சீன சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போசாலே, சீனாவின் எக்ஸின் மா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இன்று நிறைவடைந்தது. நாடு முழுவதும் பதினேழு மாநிலங்கள் மற்றும் நான்கு யூனியன் பிரதேசங்களுக்கு உட்பட்ட இந்த தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளும், ராஜஸ்தானில் பனிரண்டு தொகுதிகளும், உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதிகளும், மத்திய பிரதேசத்தில் ஆறு தொகுதிகளும், உத்தரகாண்ட், அசாம், மகாராஷ்டிரா மாநிலங்களில் தலா ஐந்து தொகுதிகளிலும், பீகாரில் நான்கு தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் மூன்று தொகுதிகளிலும், அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர் மற்றும் மேகாலயாவில் தலா இரண்டு தொகுதிகளிலும் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. சத்தீஸ்கர், மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா ஆகிய மாநிலங்களில் தலா ஒரு தொகுதியிலும், அந்தமான் நிக்கோபார் மற்றும் புதுச்சேரியிலும் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மக்களவைத் தேர்தலோடு அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரமும் இன்று மாலையுடன் நிறைவடைந்தது. இதற்கிடையே முதல்கட்ட வாக்குப்பதிவுக்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் ஆணையர் திரு ராஜீவ்குமார் கூறியுள்ளார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லும் பணி தொடங்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்றும் திரு ராஜீவ்குமார் கேட்டுக் கொண்டார். நூறு சதவீத வாக்குப்பதிவு உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட விழிப்புணர்வு பணிகளுக்கு உரிய பலன் கிடைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். தமிழகத்திலும் மக்களவைத் தேர்தலுக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் முழுவீச்சில் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தலைமை தேர்தல் அதிகாரி திரு சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். பிரசார் பாரதிக்கு அளித்த சிறப்பு நேர்காணலில் அவர் இவ்வாறு கூறினார்.
வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இருக்கிறதா கொஞ்சம் முன்னாடியே பார்க்கணும். கடைசி நாளில் பார்ப்பாங்க, என்னோடய பேர் ஷிஃப்ட் ஆயிடுச்சு, நான் வேறொரு காரியத்துக்கு நான் இந்த ஊர்லேருந்து வேறொருக்கு போயிருந்தேன், என்னோடய பேர் இங்கே டிலீட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் வரும். ஃபஸ்ட்டு கடமை என்னன்னாக்க பார்க்கணும் நம்ம பேர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறதா. நம்ம பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஒவ்வொரு பூத்துக்காக இருக்கிறாங்க, அவங்களோட நம்பரும் நம்ம வெப்சைட்டில் இருக்கு, அவங்கக்கிட்ட செக் பண்ணலாம். இப்போ ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பும் ஒரு இருக்குது. அந்த ஆப்பில் நம்ம எபிக் கார்டு நம்பர் போட்டாவே நமக்கு ரொம்ப உடனடியாக நமக்கு தெரியும். அதுவும் தெரிலனாக்கா நம்ம பேர் போட்டு நம்ம father name or husband name or gents இருந்தால் அவங்களோட ஒய்ஃப் நேம் அந்த மாதிரி போட்டு இது ரெண்டுமே போட்டால் நமக்கு ஒரு சாய்ஸ் எல்லாம் வரும். ஸோ அதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் எங்கே என்னோடய பேர் இருக்குது. ஸோ ரொம்ப முதலாவது பார்க்கணும் ஏன் பேர் இருக்கிறதா. அது பார்த்துட்டு லாஸ்ட் மினிட்ல போய் நம்ம தேடுறதோடு நாங்கள் இதெல்லாம் நிறைய விழிப்புணர்வு லாஸ்ட் ஒரு செப்டம்பர் அக்டோபர் மாதத்துலேருந்து கொடுத்துட்டே இருக்கிறோம். உங்கள் பேர் பாருங்கள், ஏதாவது பட்சத்தில் இது டிலீட் ஆகிடுச்சுனாக்க நீக்கப்பட்டிருக்காங்கனாக்கா அது நீங்கள் கொஞ்சம் இது பார்த்துட்டு உங்கள் பேர் சேர்த்துருங்க.
நாமக்கல் மாவட்டத்தில் நூற்று எழுபத்து நான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு, குமாரபாளையம் ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் அறுநூத்தி எண்பத்தி ஏழு வாக்குப்பதிவு மையங்களில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் ஐம்பத்தி மூன்று வாக்குப்பதிவு மையங்களில் நூத்தி எழுபத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையாக கண்டறியப்பட்டுள்ளன. எட்நூத்தி எண்பத்தி ஆறு சாதாரண வாக்குச்சாவடிகள் உள்ளன. இதில் இந்திய தேர்தல் ஆணையம் கூறியுள்ள வழிகாட்டுதலின்படி வாக்குப்பதிவு மையங்களுக்கு செல்லும் வழிகள், குடிநீர், கழிப்பறை, மின்சாரம் மற்றும் பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. நூத்தி எழுபத்தி நான்கு பதட்டமான வாக்குச்சாவடிகளில் வாக்குச்சாவடிகளை கண்காணிக்க வங்கி மற்றும் மத்திய அரசு பணியாளர்கள் நுண் பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். அறுபத்தைந்து சதவீதம் வாக்குச்சாவடிகளில் கூடுதலாக கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்க தேர்தல் ஆணையத்தால் அறிவுறுத்தப்பட்டுள்ளதை அடுத்து ஆயிரத்தி அறுபது வாக்குச்சாவடிகளில் கேமராக்கள் பொருத்தப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட உள்ளது. இப்பணிகளில் மாவட்ட அளவிலான ஒருங்கிணைப்பாளர், சட்டமன்ற தொகுதி வாரியாக தலா ஓர் ஒருங்கிணைப்பாளர் என மொத்தம் ஆறு நபர்கள், தலா ஐந்து தொழில்நுட்ப மேற்பார்வையாளர்கள் என முப்பது நபர்களும், வாக்குச்சாவடி நிலை தன்னார்வலர்கள் இருநூத்தி அறுபத்தி எட்டு பேர்கள் என மொத்தம் முன்னூத்தி இருபது நபர்கள் இப்பணிகளை மேற்கொள்வார்கள். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
தேர்தல் திருவிழா, தேசத்தின் பெருவிழா.
வணக்கம், நான் சசிகுமார் பேசுகிறேன். ஒரு சின்ன விதை தான் ஒரு பெரிய மரமாகி பல தலைமுறைகள் வாழ்கிறதுக்கு உதவியாக இருக்குது. அது மாதிரி தான் நம்ம ஓட்டும். நம்ம நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போகிறதுக்கு நம்ம கண்டிப்பாக ஓட்டு போடணும். ஓட்டு போடுறது நம்ம உரிமை மட்டும் இல்லை, நம்ம கடமையும் கூட. எல்லோரும் மறக்காமல் ஓட்டு போடுங்க.
வணக்கம், நான் பிரியா பவானி சங்கர். மனித உரிமைகள்ல மிக முக்கியமானது முதலானது ஜனநாயக உரிமை. எங்க ஊர்ல காலத்தில் பயிர் செய்யு சொல்லுவாங்க. அதாவது எந்த ஒரு செயலையும் சரியான நேரத்துல செய்யணும். நம்மளுடைய ஜனநாயக உரிமையை பயன்படுத்துறதுக்கான சரியான நேரம் இது. வர மக்களவை தேர்தல்ல நம்ம அனைவரும் கண்டிப்பா மறக்காம வாக்களிக்கணும்.
மக்களவை தேர்தல் நடைபெறும் நாள் ஏப்ரல் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அனைவரும் தவறாமல் வாக்களியுங்கள்.
வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருந்தாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் அவர்கள் வாக்களிக்க இயலாது என்று தேர்தல் ஆணையம் தெளிவுபடுத்தியுள்ளது. வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெற்று அடையாள அட்டை இல்லாதவர்கள் தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட மாற்று ஆவணங்களை பயன்படுத்தி வாக்களிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம், புகைப்படத்துடன் கூடிய ஓய்வூதிய ஆவணம், பாஸ்போர்ட், பான் கார்டு, புகைப்படத்துடன் கூடிய வங்கி மற்றும் அஞ்சலக கணக்கு புத்தகங்கள், மத்திய மாநில அரசுகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டை, தேசிய மக்கள் தொகை பதிவேட்டின் கீழ் இந்திய தலைமை பதிவாளரால் வழங்கப்பட்ட ஸ்மார்ட் கார்டு, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டத்தின் பணி அடையாள அட்டை, தொழிலாளர் நலத்துறை செயல்படுத்தும் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மருத்துவ காப்பீட்டு அட்டை, மாற்றுத்திறனாளிகளுக்கான அடையாள அட்டை, மக்களவை, சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை போன்றவற்றை பயன்படுத்தி வாக்களிக்கலாம். தேர்தல் விளம்பரங்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மாநில அளவிலான கண்காணிப்புக் குழு அனுமதி மறுத்ததை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் நாளைக்கு ஒத்திவைத்துள்ளது. தலைமை நீதிபதி திரு கங்கா பூர்வாலா, திரு சத்யநாராயணா அமர்வு முன் இந்த மனு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் திரு நிரஞ்சன் ராஜகோபாலன் விளம்பரங்களுக்கு அனுமதி மறுத்த உத்தரவை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில்தான் வழக்கு தொடர முடியும் என்று வாதிட்டார். இது தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பினையும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த தீர்ப்பின் நகலை நாளை தாக்கல் செய்யுமாறு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். குஜராத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். அகமதாபாத் வதோதரா இடையிலான தேசிய நெடுஞ்சாலையில் நடியாட் அருகே சென்று கொண்டிருந்த கார் நிலை தடுமாறி நின்று கொண்டிருந்த டேங்கர் லாரியில் மோதியதில் இந்த விபத்து நேரிட்டதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். மேற்கு வங்கம் மற்றும் ஒடிசா மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த நான்கு தினங்களுக்கு வெயிலின் தாக்கம் வெகுவாக அதிகரிக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஆந்திரா மற்றும் தெலங்கானா மாநிலங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளிலும் வெயிலின் தாக்கம் அதிகரித்தே காணப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹிமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகாண்ட், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர் மாநிலங்களில் பரவலாக மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலையை பொறுத்தவரை அடுத்த மூன்று நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் வட உள் தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிலும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போசாலே, சீனாவின் எக்ஸின் மா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஆறு நான்கு, நான்கு ஆறு, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் ரஷ்யாவின் அலவ்டினா இப்ராகிமோவா, அனஸ்டேஷியா கோவாலேவா இணையை வென்றது. மற்றொரு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் பிரார்த்தனா தோம்பாரே, நெதர்லாந்தின் அரியானி ஹார்டோனோ இணை ஆறு நான்கு, ஆறு ஒன்று என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் சாய் ஜி he, இந்தோனேஷியாவின் பீட்ரைஸ் குமுல்யா இணையை வென்று காலிறுதிக்கு தகுதி பெற்றது.
உலகக்கோப்பை ஜிம்னாஸ்டிக் போட்டி தோஹாவில் இன்று தொடங்கியது. வரும் இருபதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியில் இந்தியாவின் சார்பில் தீபா மற்றும் பிரணதி பங்கேற்றுள்ளனர். I P L cricket போட்டியில் குஜராத் அணி இன்று தில்லி அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற தில்லி அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நூற்று இரண்டு தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரம் இன்று நிறைவடைந்தது. அருணாச்சல பிரதேசம் மற்றும் சிக்கிம் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பிரச்சாரமும் நிறைவடைந்தது. நூறு சதவீத வாக்குப்பதிவை உறுதி செய்வதற்கு வாக்காளர்கள் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. குஜராத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். சீன சர்வதேச மகளிர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போசாலே, சீனாவின் எக்ஸின்மா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.